அனைவருக்கும் இனிய காலை வந்தனங்கள். நாட்டின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு இணைந்துள்ளீர்கள். உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் ஜீவானந்தம் லாவண்யன். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். நாட்டின் பல பகுதிகளிலும் இன்றும் மழையுடனான வானிலை. கண்டி மாவட்டத்தின் சில பகுதிகளுக்கு மண் சரிவு சிவப்பு எச்சரிக்கை. பல நீர்த்தேக்கங்கள் தொடர்ந்தும் வான் பாய்கின்றன. சர்வதேச நாணய நிதியத்தின் நிறைவேற்று குழு இன்று கூடவுள்ளது. இந்தியா ஓமான் இடையான வர்த்தக ஒப்பந்தம் பிரதமர் நரேந்திர மோடி முன்னிலையில் கையெழுத்து. பத்தொன்பது வயதுக்குட்பட்ட ஆசிய கிண்ண கிரிக்கெட் தொடரின் அரையிறுதிப் போட்டிகள் இன்று. இனி விரிவான செய்திகள். மகாவலி கங்கையின் மன்னம்பிட்டிய பகுதி தொடர்ந்தும் சிறிய அளவிலான வெள்ளமட்டத்தில் காணப்படுகிறது. குறித்த பகுதியை அண்மித்த தாழ்நில பகுதி மக்கள் இது தொடர்பில் அவதானத்துடன் செயற்பட வேண்டும் என நீர்ப்பாசன திணைக்களத்தின் நீர் விஞ்ஞான பிரிவின் பணிப்பாளர் எல் எஸ் சூரிய பண்டார தெரிவித்துள்ளார். இதனிடையே பொல்கொள்ள, விக்டோரியா, ரந்தனிகல, ரந்தம்பே, மொரகஹகந்த, மாதுரோயா நீர்த்தேக்கங்களின் வான்கதவுகள் தொடர்ந்தும் திறக்கப்பட்டுள்ளன. இதனிடையே பொல்கொள்ள, விக்டோரியா, ரந்தனிகல, ரந்தெம்ப, மொரகஹகந்த, மாதுரோயா நீர்த்தேக்கங்களின் வான்கதவுகள் தொடர்ந்தும் திறக்கப்பட்டுள்ளன. குறித்த நீர்த்தேக்கங்களுக்கு அருகில் வசிக்கும் தாழ்நில பகுதி மக்கள் இது தொடர்பில் மிகுந்த அவதானத்துடன் செயற்படுமாறு இலங்கை மகாபலி அதிகார சபையின் பிரதான அணைகள் மற்றும் நீர்த்தேக்கங்கள் செயற்பாட்டு பிரிவின் பணிப்பாளர் பொறியியலாளர் டி எம் தர்மதாச தெரிவித்துள்ளார். இதனிடையே முப்பத்தி இரண்டு நீர்த்தேக்கங்களின் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. நிலவும் மழையுடனான வானிலையினால் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களத்தின் நீர் விஞ்ஞான பிரிவின் பணிப்பாளர் தெரிவித்தார். மொரகஹகந்த நீர்த்தேக்கத்தின் வான்கதவும் நேற்றிரவு திறக்கப்பட்டுள்ளது. கலாவாவியின் வான்கதவுகள் தலா ஆறு அடி வீதம் திறக்கப்பட்டுள்ளதுடன் இப்பன்கட்டுவ நீர்த்தேக்கத்தின் இரண்டு வான்கதவுகளும் தொடர்ந்தும் திறக்கப்பட்டுள்ளன. பலத்த மழையுடனான வானிலையினால் மட்டக்களப்பு பொலனறுவை பிரதான வீதி கல்லெல்ல பகுதியிலும் சோமாவதிய ரஜமகா விகாரைக்கு பிரவேசிக்கும் வீதி மற்றும் சோமாவதிய புனித பூமியை அண்மித்த பகுதிகளும் வெள்ளத்தில் மூழ்கும் அபாயம் காணப்படுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனிடையே கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களிலும் பொலனறுவை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் எழுபத்தைந்து மில்லிமீட்டருக்கும் அதிக பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடமேல் மாகாணத்திலும் அனுராதபுரம் மாவட்டத்திலும் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல் சபரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மாவட்டங்களிலும் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, ஹம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் மணித்தியாலத்திற்கு நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. இதனிடையே நேற்று மாலை ஆறு மணியுடன் நிறைவடைந்த கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் நாடளாவிய ரீதியில் பலத்த மழை கண்டி உடுதும்பர பகுதியில் பதிவாகியுள்ளது. முன்னூற்றி எட்டு மில்லிமீட்டர் அளவில் குறித்த பகுதியில் மழைவீழ்ச்சி பதிவாகியுள்ளது. கண்டி போபிட்டியவில் இருநூற்றி முப்பத்தி நான்கு மில்லிமீட்டரும், நூகதின்ன பகுதியில் இருநூற்றி இருபத்தி ஒரு மில்லிமீட்டரும், கைக்காவு பகுதியில் இருநூற்றி பதினெட்டு மில்லிமீட்டரும், பல்லேவள பகுதியில் நூற்றி எழுபத்தி எட்டு மில்லிமீட்டரும் மழைவீழ்ச்சி பதிவாகியுள்ளது. இதனிடையே கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் பெய்த மழை மற்றும் மண்சரிவு ஆரம்ப அறிகுறிகளை கருத்தில் கொண்டு கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களின் பல இடங்களுக்கு விடுக்கப்பட்ட வெளியேறுவதற்கான சிவப்பு எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டுள்ளது. கண்டி மாவட்டத்தின் தொழுவ, உடுதும்பர மற்றும் மெதுதும்பர ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கு வெளியேறுவதற்கான சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தின் சிரேஷ்ட புவிசரிதவியலாளர் வசந்த சேனாதீர தெரிவித்தார். நுவரெலியா மாவட்டத்தின் மதுராட்ட, நீல்தண்டாகின்ன, ஹங்குராங்கெத்த மற்றும் வலப்பன உள்ளிட்ட பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் வெளியேறுவதற்கான சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதனிடையே கண்டி, குருநாகல், நுவரெலியா, பதுளை மற்றும் மாத்தளை மாவட்டங்களின் பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் மண்சரிவு தொடர்பான இரண்டாம் கட்ட எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக சிரேஷ்ட புவிசரிதவியலாளர் வசந்த சேனாதீர தெரிவித்துள்ளார். மத்திய மாகாணத்தின் பாடசாலைகளுக்கு இன்று முதல் மீண்டும் விடுமுறை வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. நிலவும் அதிக மழையுடனான வானிலையை கருத்தில் கொண்டு இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது குறித்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டதாக மத்திய மாகாண பிரதம செயலாளர் அஜித் பிரேமசிங்க தெரிவித்துள்ளார். இதற்கமைய மத்திய மாகாண பாடசாலைகள் எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதியே மீள ஆரம்பிக்கப்படும் என அஜித் பிரேமசிங்க குறிப்பிட்டார். அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு இழப்பீடு வழங்கும் திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய நெல், சோளம், தானியங்கள் மற்றும் மரக்கறி பயிர்களுக்கு இழப்பீடு வழங்கப்படவுள்ளது. சேதமடைந்த பல பயிர்களுக்கும் இழப்பீடு வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக விவசாய பணிப்பாளர் நாயகம் துஷார விக்ரமராட்சி தெரிவித்துள்ளார். இதற்காக அரசாங்கம் மூவாயிரம் மில்லியன் ரூபாய் வழங்கியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இழப்பீட்டு விண்ணப்பங்களை முறையாக பூர்த்தி செய்த ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டோரின் வங்கிக் கணக்குகளில் இழப்பீட்டுத் தொகை இடப்பட்டுள்ளதாக விவசாய பணிப்பாளர் நாயகம் துஷார விக்ரமாராட்சி மேலும் தெரிவித்துள்ளார். இதன் கீழ் சேதமடைந்த பயிர்களுக்காக ஹெக்டேர் ஒன்றுக்கு இரண்டு லட்சம் ரூபாய் வழங்கப்படும் எனவும் விவசாய பணிப்பாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். அனர்த்தத்தினால் ஐயாயிரம் ஹெக்டேர் சோளம், ஒன்பதாயிரம் ஹெக்டேர் தானிய பயிர் மற்றும் ஆறாயிரத்தி ஐநூறு ஹெக்டேர் மரக்கறி செய்கைகள் அழிவடைந்துள்ளன. இதேவேளை பாதிக்கப்பட்ட நெற்செய்கைக்கு நட்டஈடு வழங்கும் நடவடிக்கை தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக விவசாய அபிவிருத்தி திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் தம்மிக ரணதுங்க தெரிவித்துள்ளார். இதற்காக ஏழாயிரத்தி ஐநூறு மில்லியன் ரூபாய் நிதியை நிதியமைச்சு வழங்கியுள்ளது. ஆயிரத்தி ஐநூறு மில்லியன் சேதமடைந்த நெற்செய்கை நிலங்களை வைத்திருக்கும் இருபத்தையாயிரம் விவசாயிகளின் வங்கிக் கணக்குகளில் பணம் வைப்பிலிடப்பட்டுள்ளதாக விவசாய அபிவிருத்தி திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் தம்மிக ரணதுங்க தெரிவித்துள்ளார். அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட ஒரு ஹெக்டேர் நெல் வயலுக்கு ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கப்படும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
திடீர் அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்க்கையை மீள கட்டியெழுப்பதற்காக ஐநூறு பில்லியன் ரூபாய் குறைநிரப்பு பிரேரணையை நிறைவேற்றுவதற்கான விவாதம் இன்று நடைபெறவுள்ளது. பாராளுமன்றம் சபாநாயகர் தலைமையில் இன்று காலை ஒன்பது முப்பதற்கு கூடுகின்றது. இன்று காலை பத்து மணி முதல் ஐந்து முப்பது வரை குறைநிரப்பு பிரேரணையை நிறைவேற்றுவதற்கான விவாதம் நடைபெறவுள்ளது. வாக்கெடுப்பு மாலை ஐந்து முப்பதற்கு இடம்பெறவுள்ளது. இந்த குறைநிரப்பு பிரேரணை பாராளுமன்றத்தில் நேற்று சமர்ப்பிக்கப்பட்டது. குறைநிரப்பு பிரேரணை தொடர்பில் அரச நிதி தொடர்பிலான தெரிவுக்குழுவின் அனுமதி கிடைத்துள்ளது. அதன் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஹர்ஷ டி சில்வா தலைமையில் அரச நிதி தொடர்பிலான தெரிவுக்குழு கூடிய போது இந்த அனுமதி கிடைத்துள்ளது. பலத்த மழையுடனான வானிலையினால் ஏற்பட்ட அனர்த்தங்களின் பின்னரான நாட்டின் தற்போதைய நிலைமை தொடர்பான ஒத்திவைப்பு வேளை விவாதம் பாராளுமன்றத்தில் நேற்று நடைபெற்றது. சர்வதேச நாணய நிதியத்தின் நிறைவேற்று குழு இன்று கூடவுள்ளது. இலங்கையினால் கோரப்படும் இருநூறு மில்லியன் அமெரிக்க டாலர் அவசர நிதி வசதி தொடர்பில் பரிசீலிப்பதற்காக இந்த கூட்டம் இடம்பெறவுள்ளது. டிட்வா சூறாவளியினால் ஏற்பட்ட அனர்த்த நிலைமைகளை அடுத்து அரசாங்கம் இந்த கோரிக்கையை முன்வைத்தது. இயற்கை பேரழிவினால் ஏற்பட்ட பொருளாதார மற்றும் சமூக தாக்கத்திற்கு முகம் கொடுப்பதற்காக இலங்கை அவசர நடவடிக்கைகளை எடுத்து வருவதன் காரணமாக இயல்பு நிலைக்கு கொண்டு வருதல், மீள கட்டியெழுப்புதல் மற்றும் மீட்டெழும் இயலுமையை மேம்படுத்துதல் ஆகிய விடயங்களுக்காக இலங்கை மேற்கொண்டுள்ள முயற்சிகளுக்கு ஆதரவு வழங்குவதாக சர்வதேச நாணய நிதியம் அண்மையில் தெரிவித்திருந்தது. இந்தியா ஓமான் இடையே தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் பிரதமர் மோடி முன்னிலையில் கையெழுத்து. சிட்னியில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு தொடர்பில் மேலும் ஏழு பேர் கைது. ஐம்பத்தி ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட பாகிஸ்தான் யாசகர்களை நாடு கடத்தியது சவுதி அரேபியா. இவை தொடர்பிலான விரிவான தகவல்களை உள்ளடக்கிய சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்த. பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் ஓமான் சுல்தான் ஹைதம் பின் தாரிக் முன்னிலையில் இந்திய ஓமான் இடையே ஒருங்கிணைந்த பொருளாதார கூட்டாண்மை ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி இரண்டு நாள் பயணமாக நேற்று முன்தினம் ஓமானுக்கு சென்றிருந்தார். இந்நிலையில் நேற்று இந்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டுள்ளது. இதன் மூலம் ஓமானுக்கு இந்தியா ஏற்றுமதி செய்யும் பொருட்களில் தொன்னூற்றி எட்டு தசம் பூஜ்ஜியம் எட்டு வீத பொருட்களுக்கு இறக்குமதி வரியில் இருந்து விலக்களிக்கப்படுகின்றது. அதேபோன்று இந்தியாவுக்கு ஓமான் ஏற்றுமதி செய்யும் பொருட்களில் எழுபத்தி ஏழு தசம் ஏழு ஒன்பது வீத பொருட்களுக்கு வரி விலக்கு அளிக்கப்படுகின்றது. இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒப்பந்தம் என பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். ஓமான் சுல்தான் ஹைதம் பின் தாரிக்குடன் சிறப்பானதொரு கலந்துரையாடலை மேற்கொண்டதாகவும் ஓமானை புதிய உயரங்களுக்கு கொண்டு செல்லும் அவரது தொலைநோக்கு பார்வையை பாராட்டியதாகவும் இந்த ஒப்பந்தம் கையெழுத்தானதை அடுத்து பிரதமர் நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரு நாடுகளுக்கும் இடையே வர்த்தகம் மற்றும் முதலீட்டு தொடர்புகளை மேலும் வலுப்படுத்துவதற்கான வழிமுறைகள் தொடர்பில் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
By the tactical operation
ஆஸ்திரேலியாவின் சிட்னியில் உள்ள கடற்கரையில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் மேலும் ஏழு பேர் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். போண்டாய் கடற்கரையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை மாலை வேளையில் தந்தை மற்றும் மகனால் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் பதினைந்து பேர் கொல்லப்பட்டனர். இதில் இருபதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இது ஒரு பயங்கரவாத தாக்குதல் என ஆஸ்திரேலிய பிரதமர் அறிவித்திருந்த நிலையில் இது ஒரு திட்டமிட்ட தாக்குதல் என ஆஸ்திரேலிய போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் துப்பாக்கிதாரிகளில் ஒருவரான ஐம்பது வயதுடைய சாஜித் அக்ரம் போலீசாரினால் துப்பாக்கிச் சூட்டில் சம்பவ இடத்திலேயே கொல்லப்பட்டார். இதனையடுத்து அவரது மகனான நவீத் அக்ரம் கைது செய்யப்பட்டதுடன் தற்போது அவர் தடுத்து வைத்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். இந்நிலையில் இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் சந்தேகத்தின் பேரில் மேலும் ஏழு பேரை கைது செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
of those seven men.
Agency. In twenty twenty-five, authorities offloaded sixty-six thousand one hundred fifty.
ஐம்பத்தி ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட பாகிஸ்தான் யாசகர்களை சவுதி அரேபியா திருப்பி அனுப்பியுள்ளது. சர்வதேசத்தில் அதிகரித்து வரும் ஒழுங்கமைக்கப்பட்ட யாசக மற்றும் குற்ற செயல்கள் தொடர்பில் அதிக கவனம் செலுத்தி இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக சவுதி அரேபிய அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் பாகிஸ்தான் பிரஜைகளுக்கான விசா கட்டுப்பாடுகளை ஐக்கிய அரபு அமீரகமும் அறிவித்துள்ளது. சில பாகிஸ்தான் பிரஜைகள் நாட்டுக்கு வருகை தந்த பின்னர் குற்றச் செயல்களில் ஈடுபடுகின்றமை கண்டறியப்பட்ட நிலையில் இந்த நடவடிக்கையை எடுத்ததாக ஐக்கிய அரபு அமீரகம் தெரிவித்துள்ளது. இதனிடையே இந்த வருடத்தில் ஒழுங்கமைக்கப்பட்ட யாசக கும்பல்களை இல்லாமல் செய்யவும் சட்டவிரோதமான இடம்பெயர்களை தடுக்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பாகிஸ்தான் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு அமீரகம் உள்ளிட்ட பல நாடுகளிலும் இத்தகைய பிரச்சினைகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதற்கமைய துபாயிலிருந்து சுமார் ஆறாயிரம் பாகிஸ்தான் யாசகர்களும் அசர்பைஜானில் இருந்த இரண்டாயிரத்தி ஐநூறு பாகிஸ்தான் யாசகர்களும் நாடு கடத்தப்பட்டுள்ளதாகவும் அந்நாட்டின் சிரேஷ்ட அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இந்த விவகாரம் ஏற்கனவே கடந்த ஆண்டு சவுதி அரேபிய அதிகாரிகளின் கவனத்தை பெற்றிருந்தது. யாசகர்கள் உம்ரா யாத்திரைக்காக விசாக்களை பயன்படுத்தி மக்கா மற்றும் மதீனாவுக்கு செல்வதை தடுக்குமாறு சவுதி அரசாங்கத்தினால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் பாகிஸ்தான் அரசாங்கத்திடம் வலியுறுத்தப்பட்டிருந்தது. இந்த நடைமுறையை தடுக்க தவறினால் பாகிஸ்தானின் உம்ரா மற்றும் ஹஜ் யாத்ரீகர்களுக்கு பாதகமான விளைவுகள் ஏற்படக்கூடும் எனவும் சவுதி அரேபியாவின் மத விவகார அமைச்சு அப்போது தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
Because those who are coming legally or the illegally, if they are involved in such activities.
பத்தொன்பது வயதுக்குட்பட்ட ஆசிய கிண்ண கிரிக்கெட் தொடரின் அரையிறுதிப் போட்டிகள் இன்று துபாயில் நடைபெறவுள்ளன. முதல் போட்டியில் இந்தியாவும் இலங்கையும் பலப்பரீட்சை நடாத்தவுள்ளன.
பாகிஸ்தான் மற்றும் பங்களாதேஷ் அணிகள் இரண்டாவது அரையிறுதிப் போட்டியில் மோதவுள்ளன. இரண்டு போட்டிகளும் இலங்கை நேரப்படி இன்று காலை பத்து முப்பதிற்கு ஆரம்பமாக உள்ளன. இம்முறை தொடரின் அனைத்து போட்டிகளையும் உத்தியோகபூர்வ உள்நாட்டு உரிமம் பெற்ற டிவி ஒன் ஊடக வலையமைப்பின் டிவி ஒன் தொலைக்காட்சி ஊடாகவும் W W dot Sirasa T V dot L K என்ற எமது இணையதளம் மூலமாகவும் நீங்கள் நேரலையில் காண முடியும். இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை இனிதே நிறைவடைகின்றது. மறந்திருக்கின்ற இதனால் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய நியூஸ் ஃபர்ஸ்டின் வாழ்த்துக்கள். வணக்கம்.